வணக்க மக்களே நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் காராமணியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமனைகளை பற்றி பார்க்க போகிறோம் நம்ம தமிழில் தட்டை தட்டைப்பயிறு அப்படின்னு சொல்லுவோம் அதுதான் காராமணி காராமணியில் கேல்சியம் சத்து இரும்பு சத்து செம்புச்சத்து மேங்கனீஸ் பாஸ்பரஸ் மெக்னீஷியம் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் இருக்குது இது கூடவே செலினியம் துத்தநாகம் பொட்டாசியம் போன்ற நுண்ணூட்ட சத்துக்களுமே இருக்குது பயோசனின் என்ற பைட்டோ நியூட்ரியன் நம்மளுடைய இந்த காராமணியில் காணப்படுது மேலும் காராமணி கார்போஹைட்ரேட் புரதச்சத்து நார் சத்து ஆகியவற்றை அதிகமாக கொண்டிருக்கிறதால இந்த சத்துக்கள் அளித்து காராமணி நமக்கு என்னென்ன விதமான நோய்களை குணப்படுத்தி என்னென்ன விதமான மருத்துவ நன்மைகளை கொடுக்குது பற்றி நம்ம ஒவ்வொன்றா தெளிவாக அதை பத்தி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு தகவலை தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான் இது போன்ற அப்டேட்ஸ்க நீங்க தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய ஹெல்த் டிப்ஸ் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும் சரி வாங்க மக்களே இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம் ஜீரண சக்தியை அதிகரிக்கும் காராமணி காராமணியானது நார்சத்தினை அதிகம் கொண்டிருக்கு எனவே ஜீரண சக்தியை அதிகப்படுத்துவதோட மலச்சிக்கல் வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே ஏற்படாமல் தடுக்கும் ஸோ நார்சத்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது காராமணி நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கும் அப்படின்னா நம்மளுக்கு நார்சத்து கிடைச்சிச்சு அப்படின்னா சீரற்ற குடல் இயக்கம் மலச்சிக்கல் செரிமானம் சார்ந்த அஜீரணம் சார்ந்த வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகளை க்யூர் பண்ணி செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம் அதுக்கெல்லாம் நம்ம காராமணி எடுத்துக்கொள்ளலாம் நச்சுக்களை நீக்கும் காராமணி காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடல் இருக்கக்கூடிய நச்சுப் நச்சுப்பொருட்களை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கு மேலும் இது ஃப்ரீ ரேடிகல்ஸ் அதாவது தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் உங்களுடைய செயல்பாடுகள் தடை செய்யப்படுவது நீக்கப்படுகிறது பாதிப்படைவது முன்னாடியே தடுக்கப்பட்டு புற்றுநோய் ஏற்படாமல் பாதுகாக்கப்படுகிறது மேலும் சாப்பிடக்கூடிய இந்த காராமணியில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்னு உயர்ச்சி நம்முடைய உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது ஸோ நம்மளுடைய இம்யூன் பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதால நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம் சீசனா புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய தொற்று நோய்களையும் வராமல் தடுத்து நலமோடு வாழலாம் இதுக்கெல்லாம் காராமணி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் நல்ல தூக்கத்தை கொடுக்கும் காராமணி காராமணியில் மெக்னீஷியம் மற்றும் ட்ரிப்தோபேன் என்னும் சத்து உள்ளது இது உடலினுடைய சோர்வெனைப் போக்கி நல்ல தூக்கம் ஏற்பட வழிவகை செய்யும் தூக்கம் வராமல் தவிப்பவர்கள் தூங்க செல்வதற்கு முன்னாடி காராமணியை சாப்பிட்டு விட்டு படுத்தாங்க அப்படின்னா நல்ல தூக்கத்தை பெறலாம் செரட்டோனின் மற்றும் டோப்பமின் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்களை சுரக்க வச்சு நல்ல தூக்கத்தை கொடுக்கும் காராமணி இதயத்தை பாதுகாக்கும் காராமணி காராமணியில் காணப்படக்கூடிய விட்டமின் பி ஒன் அதாவது தயாமின் சத்து இதய நலத்திற்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும் இந்த விட்டமின் இதய செயலளிப்பு போன்ற பிரச்சனைகள் நம்மை பாதுகாக்கும் மேலும் காராமணியில் காணப்படக்கூடிய ஃப்ளவனாய்டுகள் இதயம் நன்றாக செயல்படுவதற்கு உதவிகரமாக இருக்கும் காராவணியில் இருக்கக்கூடிய நார்சத்தானது உடலில் கொலஸ்ட்ரால் சேர்வதை தடை செய்வதோடு தமணிகளில் அடைப்பு ஏற்படாமலும் முன்னாடி தடுக்கும் இதனால் நமக்கு தமணிகளில் அடைப்பு ஏற்படுவது இதய தசைகள் வலுவிழந்து போவது இது மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது மாரடைப்பு பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயத்தை பாதுகாக்கிறதுக்கெல்லாம் காராமணியை நம்ம எடுத்துக்கொள்ளலாம் எடையை குறைத்துக் கொள்ளலாம் நம்ம காராமணியை எடுத்துக்கொள்ளும் போது காராமணியானது குறைந்த கொழுப்பு சத்தை கொண்டிருக்கு அதுவும் ஒரு நமக்கு ஒரு நல்ல கொழுப்பு சத்து தான் மேலும் காராமணியில் இருக்கக்கூடிய நார்சத்தானது நல்ல செரிமானத்தை தூண்டுவதோட அதிக பசி உணர்வு ஏற்படாமலும் நம்ம முன்னாடியே பாதுகாக்கும் இதனாலே நம்ம அதிக கல்லூரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொண்டு உடலிடையே இன்னும் இன்னும் வெயிட் ஆகிக்க மாட்டோம் ஸோ காராமணி சாப்பிடும் பசி வந்து நம்ம கண்ட்ரோலாக இருக்கும் அதிக பசி ஏற்படாமல் தடுத்துக்கலாம் இதனால் நம்ம கண்ட கண்ட அதிகமான கல்லூரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு உடலிடையே வெயிட் போட்டுக்க மாட்டோம் காராமணியில் இருக்கக்கூடிய நார் சத்து ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தீங்கிருக்கூடிய கொழுப்புகளையும் குறைச்சி சைடு எஃபெக்ட் இல்லாமல் நம்மளுடைய உடலிடையே குறைச்சிடும் இதனால் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்கலாம் காராமணியை தொடர்ந்து தங்களுடைய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் ரத்த சோகையை தடுக்கும்

ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும் காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சர்மம் முதிர்ச்சி அடைவது தடை செஞ்சு வயதான தோற்றம் ஓரளவுக்கு ஏற்படாமல் நம்மளுடைய சர்மத்தை முன்னாடியே பாதுகாக்கும் நீங்கள் உங்களுடைய ஏஜ் வெளியே சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க அந்தளவுக்கு உங்களுடைய தோல் சுருக்கங்கள்லாம் எதுவும் இல்லாமல் நீங்கள் எங்கே தெரிய ஆரம்பிப்பீங்க அப்போ சர்மத்தில் வந்து எந்த விதமான கரும்புள்ளிகள் கரும் திட்டுக்கள் பிம்பிள்ஸ் எதுவுமே இல்லாமல் சருமம் அழகாக சுருக்கங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் காராமணி எடுத்துக்கொள்ளலாம் எலும்புகளை பாதுகாக்கும் காராமணி காராமணியில் இருக்கக்கூடிய கால்சியம் மெக்னீசியம் மேங்கனீஸ் போன்றவை எலும்புகளினுடைய பாதுகாப்புக்கு உதவிகரமாக இருக்கும் எனவே தொடர்ந்து நம்ம காராமணி எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா எலும்புகளை பாதுகாக்கலாம் இதன் மூலமாக நம்ம எலும்புகளை ஸ்ட்ராங்காக வைத்துக் கொள்வதால் எந்தவிதமான எலும்பு சார்ந்த நோயுமே நமக்கு வராது ஆஸ்டியோபோரோசஸ் எலும்பு மெலிவு நோய் மூட்டு ஒலி எலும்புருக்கி போன்ற எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு வாழலாம் சர்க்கரை நோய் கட்டுக்குள்ள இருக்கும் நம்ம காராமணியை எடுத்துக்கொள்ளும் போது காராமணியில் காணப்படக்கூடிய மெக்னீசியமானது இன்சுலினுடைய சுரப்பை வந்து சீராக்கும் இதனால சர்க்கரை நோய் கட்டுக்குள்ள இருக்கும் மேலும் காராமணி நம்மளுடைய உடல் சோர்வை நீக்கி நல்ல தூக்கத்திற்கு வந்து வழிவகுக்கும் இப்போ சர்க்கரை நோய் வந்து கட்டுப்படுத்துது அப்படின்றதுக்காக நீங்கள் காராமணி எடுத்துக்கொள்ளும் போது அளவோடு சாப்பிட்ணும் நீங்கள் அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா பிளட்ல உங்களுடைய சுகருடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும் நாலளவில் அந்த சுகர் பிராப்தத்தில் வந்து நீங்கள் விடுபடலாம் ஸோ இந்த அளவுக்கு நிறைய மருத்துவன்மைகள் கொண்டு இருக்கக்கூடிய காராமணியை தொடர்ந்து அடிக்கடி உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க வாரத்தில் ஒரு தடவையாவது காராமணியை நீங்கள் சேர்த்துக்கொள்ளும் போது நிறைய மருத்துவன்மைகள் கிடைக்கும் ஸோ தொடர்ந்து சாப்பிடணும்னு அவசியம் இல்லை அப்படின்னாலும் வாரத்தில் ஒரு தடவையாவது காராமணியை சேர்த்துக்க பாருங்க அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான மருத்துவன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க அடுத்த ஆரோக்கியமான பகுதியில் மறக்காமல் சந்திப்போம் நன்றி மக்களை